அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த லெவன் லெவன் போர்ட்டல் டே. நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ மேனிஃபெஸ்டேஷன் டே பார்த்துருக்கோம், டெக்னிக் பார்த்துருக்கோம். ஆனால் லெவன் லெவன் அதாவது ஒன் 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 இப்படிங்கிற இந்த ஒரு எண், ஏஞ்சல் எண்ணானது நம்ம வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சாலும் அதை நொடிப்பொழுதில் நடத்த நமக்கு தரக்கூடிய ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த ஒரு நாள். நாளைக்கு தேதியும் நமக்கு பதினொன்று, மாதமும் பதினொன்று, நம்ம செய்ய போகின்ற நேரம் நான்கு அற்புதமான நேரங்கள், இதுவும் பதினோரு மணி. இப்படி எல்லாமே நமக்கு கனெக்ட் ஆகிறப்ப நீங்கள் மனசுக்குள்ளே என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயத்தை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லைங்க, இன்ஃபினிட்டி டைம்ஸ் நீங்கள் என்ன நினச்சாலுமே அதை நிச்சயம் நடந்தே தீருங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்துடைய விதி. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய இது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் டே வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் காட்டிலையுமே ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டல் இந்த ஆல் ஓவர் யூனிவர்ஸ், இந்தியா மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் நம்பக்கூடிய ஒரு போர்ட்டல், ரொம்ப நம்பிக்கையான போர்ட்டல் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த லெவன் லெவன் போர்ட்டல் தான். தேதியும் பதினொன்று, மாதமும் பதினொன்று. இந்த நாள் இந்த டேயில் நீங்கள் நம்ம நினைக்க போகிற அந்த ஒரு பதினோரு நிமி ம மணிலேருந்து அந்த ஒரு நிமிஷங்கள் இருக்குது பார்த்தீங்களா, லெவன் மினிட்ஸ், நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் நிச்சயம் உங்களுக்கு அது கிடச்சே தீருங்கிறது தான் பிரபஞ்சத்துடைய விதி. ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான போர்ட்டல் நமக்கு நாளைக்கு ஓப்பன் ஆகுதுங்க. எப்பயுமே மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடுக்கு நமக்கு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லை வேறு எங்கேயாவது ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறோம், இல்லை நாங்கள் இனி குளிக்கவே இல்லைம்மா அப்படின்னாலும் தாராளமாக எப்படி வேணாலும் என்ன பீரியட்ஸாக இருக்கட்டும், எந்த லிமிட்டேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. இதற்கான நேரம் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் பதினோரு மணி, அப்புறம் பதினொன்று பதினொன்று ஏஎம், அதே மாதிரி ராத்திரி பதினோரு மணி, ராத்திரி பதினொன்று பதினொன்று பிஎம், இப்படி வரக்கூடிய நமக்கு ரொம்ப அட்டகாசமான ஒரு நாலு நேரங்கள். இதில் பதினோரு மணிக்கு ஆரம்பித்து அந்த பதினொன்று பதினொன்றுக்குள்ளே அந்த முடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது. அதாவது லெவன் லெவன்கிற அந்த ஒரு நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நேரம் சொல்லப்படுது. ஏன்னா இது மாதிரி ஒரு நாள் கிடைக்க நம்ம திருப்பி நான் அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளும் ஒரு நேரமும்.
இந்த டேட்டில் இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே எல்லா மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்லையுமே உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அதற்கு அதை எப்படி நமக்கு அது நடந்து முடிஞ்சால் எவ்வளோ நல்லா இருக்குமோ அதை வந்து நம்ம கற்பனையில் நம்ம நினச்சி பார்க்கணுங்க. ஒரு முடிஞ்ச மாதிரி ஒரு விஷயத்தை நினச்சி பார்க்கணும். இதற்கு முன்னாடி ஒரே ஒரு கண்டிஷன் தான். இது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி மனசுக்குள்ளே நம்பிக்கை மட்டும்தான் இருக்கணும். நம்பிக்கை, எனக்கு இந்த பிரபஞ்சம் நிச்சயம் இது கொடுக்கும், இது எனக்கு கிடச்சே தீரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இது பண்ணுற எல்லாருக்குமே இருக்கணும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் எனி மெத்தட் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப் இதற்கு உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணும்னாலும் எழுதலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், பாசிட்டிவாக நம்ம எழுதணும். அதாவது நேர்மறையான ஒரு வாக்கியங்கள், நல்ல ஒரு பாசிட்டிவ் வேர்டிங்ஸ், நெகட்டிவான ஒரு வார்த்தைகள் இருக்கவே கூடாது அந்த வேர்டிங் சென்டென்ஸில். அதே மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள், இது நடக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிறது இப்படி ஆகிறது அப்படின்னு பலவித எண்ணங்கள், குழப்பங்கள் எதுவுமே வேணாங்க. இந்த ஒரு விஷயம் நான் யூனிவர்ஸ் கிட்ட கேட்குறேன், எனக்கு இது கிடச்சிருச்சு, யூனிவர்ஸ்க்கு thank you இப்படின்னு மட்டும் சிம்பிளாக இந்த ஒரு லெவன் மினிட்ஸ் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும். உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கே கல்யாணம் இப்போ நடக்கணும், இல்லாட்டி நம்முடைய குழந்தைகளுக்கு யாருக்காச்சும் இப்போ கல்யாணம் நடக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணு இல்லாட்டி மாப்பிள்ளை பார்க்க வராங்க. அப்படி அந்த ஒரு ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பித்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாணத்துக்கு எல்லாருமே அப்படியே சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் முன்னாடி கல்யாணம் நடந்து அந்த கப்புள்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக அப்படி இருந்து அவங்க வந்து தனியாக ஒரு நல்லபடியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறது, இப்படியான ஒரு கற்பனைகள் நம்ம நினச்சி பார்த்து நல்லபடியாக திருமணம் நடந்து விட்டது, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற அந்த ஒரு சென்டென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் கற்பனையோடு நினச்சி மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷத்தோடு நீங்கள் என்ன விஷயம் கேட்குறீங்களோ அதை வந்து நம்ம வந்து ஸ்கிரிப்டிங் ரைட்டிங் மெத்தடில் நம்ம எழுதணும். அதே மாதிரி ஒரு கடன், நமக்கு ஒரு விஷயங்கள் நடக்கணும், ஒரு கடனுக்காக ஒரு பணம் தேவைப்படுது, ஒரு அஞ்சு லட்சமே பணம் தேவைப்படுது, பெரிய தொகை தான், ஆனாலுமே அந்த பணம் வந்து கிடச்சிருச்சுன்னா நமக்கு இந்த கடன் வந்து அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கடனுக்காக இந்த அஞ்சு லட்சம் கிடச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் எழுதவே கூடாது. இந்த கடன்கிற ஒரு வார்த்தை நீங்கள் எந்த ஒரு இதுலேயுமே நீங்கள் எழுதக்கூடாது. எனக்கு ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, எனக்கு நல்ல வேலை கிடைச்சி விடுச்சு, நான் சொந்த வீடு வாங்கி வாங்கி அதில் வந்து நம்ம கட்டி நம்ம குடி போயிட்டோம் அப்படின்னு தான் நம்ம வந்து அது மாதிரியான ஸ்கிரிப்டிங் மெத்தடு தான் எழுதணுமே ஒழிய, நீங்கள் வந்து இது மாதிரி கடன், அது மாதிரியான எதிர்மறை வா வார்த்தைகள், இந்த வியாதி, அது மாதிரி நெகட்டிவான இது எதுவுமே எழுதக்கூடாது. எல்லாமே பாசிட்டிவான சென்டென்ஸில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சிட்டு அதை கரெக்டாக பதினோரு மணிக்கு நீங்கள் ஆரம்பித்து ஒரு கோடு போடாத ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லைம்மா எங்கள் கிட்ட கோடு போட்டது தான் இருக்குது, எங்கள் வீட்டில் வேறு நோட்டோ பேப்பரோ எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் கோடு போடாத பேப்பர் இருந்தால் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி ஒரே ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த பேப்பர் மேலே லெவன் லெவன் அப்படின்னு நீங்கள் எழுதிருங்க. எழுதி முடிச்சுட்டு thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தை எழுதணுங்க. எப்பயுமே இது மாதிரியான ஒரு லக்கி டே நமக்கு வந்து இது மாதிரியான ஒரு பதிவுகள் நம்ம பார்க்குறதா இருக்கட்டும், நம்ம ஒரு விஷயம் செஞ்சாலுமே அந்த ஏஞ்சல்ஸாக இருக்கட்டும், அந்த கடவுளுடைய அனுகிரகம் இல்லாட்டி கண்டிப்பாக நம்மளால் செய்யவே முடியாது. அதனால தான் பிரபஞ்சத்துக்கு நன்றி, thank you universe அப்படின்னு நீங்கள் எழுதிட்டு ஒன்லேருந்து பதினோரு இது வரைக்கும் one two three four five சிக்ஸ்னு அப்படியே அப்படியே அப் டு லெவன் வரைக்கும் பதினோரு இது வரைக்கும் எழுதிட்டு ஏதாவது அந்த ஒரு பிரச்சனை சொன்னோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை நடந்து முடிஞ்ச மாதிரி பதினோரு அந்த சென்டென்ஸ் நீங்கள் எழுதணும். அவ்வளோதான். ஒரே ஒரு விஷயம் பதினோரு முறை நீங்கள் எழுதுறீங்க. இது வந்து லெவன்லேருந்து லெவன் லெவன் ஏஎம்குள்ளே முடிக்கிறீங்க, இல்லாட்டி ராத்திரி பதினோரு மணிலேருந்து பதினொன்று பதினொன்று பிஎம்குள்ளே நீங்கள் முடிக்கிறீங்க. இப்படி நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்குறதன் மூலமாக நீங்கள் என்ன விஷயங்கள் கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. இப்போ இது மாதிரி நம்ம எழுதி முடிச்சிட்டோம். எழுதி முடிச்சுட்டு இந்த பேப்பரை என்ன பண்ணுறதுன்னா, பேப்பரை அப்படியே ஃபோல்ட் பண்ணி உங்கள் பில்லோ கடியில் வைக்கலாம், இல்லை சாமி ரூம் இருக்குன்னா சாமி ரூமில் வைக்கலாம், இல்லாட்டி பீரோவில் வைக்கலாம். பெஸ்ட் ஐடியா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பில்லோ கடியில் நம்ம டெய்லி வந்து அதில் தான் அப்படி படுக்கிறோம். அப்படி படுக்கிறப்ப நம்முடைய மனசுக்குள்ளே அந்த பேப்பர் இருக்க அடியில் நமக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஒரு நிமிஷமாச்சும் ஒரு செகண்டாச்சும் நம்ம யோசிப்போம் பார்த்தீங்களா. அப்போ டெய்லியுமே நம்ம அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இந்த பேப்பர் வந்து பதினோரு நாட்கள் லெவன் டேஸ் வந்து உங்களுடைய பில்லோ கடியிலே இருக்கட்டும். கரெக்டாக எக்ஸாக்டாக டுவெல்த்து டே பன்னெண்டாவது நாள் நீங்கள் அந்த பேப்பரை எடுத்துகிட்டு ஒரு கேண்டிலில் வச்சுட்டு, இல்லாட்டி நம்ம வீட்டு ஸ்டவ்வில், இல்லாட்டி ஒரு சின்ன அகல் விளக்கில் அந்த இதில் வந்து இந்த பேப்பரை நீங்கள் எரிச்சிட்டு அதனுடைய சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே மொட்டை மாடி பால்கனி இல்லை செடிக்கிட்ட போய் நின்றுட்டு அப்படியே இப்படி ஊதி விட்டுருங்க. அவ்வளோதான். அதாவது இந்த யூனிவர்ஸ்க்கு நம்மளுடைய மெசேஜ் ஆனது போயிருச்சு, நம்ம யூனிவர்ஸ்க்கு ஒரு மெசேஜை சொல்லிட்டோம். அதனால் இப்படி செய்வதன் மூலமாக இந்த ஒரு டெக்னிக்கானது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக். பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட நிச்சயமாக எனக்கு இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அட்டகாசமான ஒரு போர்ட்டல் டேயை யாருமே தவற விடாதீங்க. நிறைய பேருக்கு இப்போ காலையில் ஒரு விஷயத்துக்காக நாங்கள் கேட்குறோம், அதே மாதிரி ராத்திரி இந்த டைமுக்கு வேறு ஒரு விஷயம் கேட்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் தோணும். தாராளமாக காலையில் ஒரு விஷ் கேளுங்க, நைட்டுக்கு உங்களுக்கு வேறு ஏதாவது நடக்கணும்னா கேளுங்க. இப்படி வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களாக நமக்கு எல்லாமே இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாகவே நிச்சயமாக நடத்தி தரும். அதனால் அற்புதமான இந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டலை யாருமே தவற விடாதீங்க.
நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் eleven eleven thank you universe அப்படிங்கிற அற்புதமான வார்த்தை பதிவிடுங்க. நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவும் இந்த ஏஞ்சல்ஸ் தேவதைகள் மூலமாகவும் உங்களுடைய ஆசைகள், கனவுகள், எண்ணங்கள் எல்லாமே பலிதமாகட்டும் சொல்லிட்டு நாங்களும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் இறைவன்கிட்டையும் வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.